தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 145, இறை திருவசனம் 16. நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஒளியேற்றவா. தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோ வாழ்வில் ஒளியேற்றவா. கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே. இன்று நெஞ்சம் அழைக்குது வருவாய் தேவா, பிஞ்சு நெஞ்சம் அழைக்குது வருவாய் தேவா. தாயாக அன்பு செய்யும் உன் அன்பு சாரலில் நனைந்தாலே போதும் இன்னல்கள் நீங்கிடுமே. உன் சுவாச காற்றில் கலந்தாலே போதும் நின் வாசல் அடைந்திடுவே. நான் என்றும் உன் சாயல்தானே, உன் கோயில் குடிகொள்ள நீவா. நான் என்றும் உன் சாயல்தானே, உன் கோவில் குடிகொள்ள நீவா. கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே, கொஞ்சம் தமிழ் மொழி பேசி என்னை தேற்றவே. பிஞ்சு நெஞ்சம் அழைக்குது வருவாய் தேவா, பிஞ்சு நெஞ்சம் அழைக்குது வருவாய் தேவா. தாயாக அன்பு செய்யும் என் உயிர் நீதானையா, சேயாக நம்பி வந்தோம் வாழ்வில் ஒளியேற்றவா. மாண்பு மிக்கவராய், போற்றுதலுக்கு பெருமைக்கும் உரியவராய் இருந்து எம்மை காத்து வருகின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, கற்பாறையாகிய உம்மை நாங்கள் போற்றி புகழுகின்றோம்.
இதோ இன்றைய நாளிலே தகப்பனே, வறண்ட நிலம் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல உமது ஆசீருக்காக அருளுக்காக ஏங்கி தவித்த எமது பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு மாணவ கண்மணிகள் எழுதிய தேர்வினை நீர் ஆசிர்வதித்தீர். உமது அருளாசீரை நிறைவாக பொழிந்தீர். உமது பேரன்பை பொழிந்து எம் பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீரை பொழிந்தீர். கற்பாறையாக கோட்டை அரணாக இருந்தீர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. கொஞ்சம் தமிழ் மொழி பேசி பிஞ்சு நெஞ்சமாகிய நாங்கள் அழைத்த பொழுது எம் பிள்ளைகளின் தேவையை நீர் நிறைவேற்றினீர், ஆசீர்வதித்தீர், வழி நடத்தினீர். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஞானத்திற்கும் விவேகத்திற்கும் ஊற்றான உம்மை முதன் முதலாக கொண்டு உமது ஆசீர் பெற வேண்டி நின்ற எம் பிள்ளைகள் மீது உமது ஞானத்தையும் அருட்கொடைகளையும் ஆவியானவரின் வரங்களையும் கொடைகளையும் கனிகளையும் நிறைவாக பொழிந்து ஆசீர்வதித்தீர். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உள்ளங்கைகளில் பொறித்து வைத்த அன்பு தெய்வமே, எம் பிள்ளைகள் பதற்றத்துடன் இருந்த பொழுது அவர்களுக்கு கலங்காதே மகளே என முன்னும் இடமும் புறமும் வளமுமாயிருந்து பேனாவின் முனை பிடித்து நீர் எழுத வைத்தீர். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன், என் கரம் உன்னோடு இருக்கிறது என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தைக்கிணங்க உமது தெய்வீக கரத்தினால் எம் பிள்ளைகளை நீர் தேர்வு எழுத தொட்டு ஆசீர்வதித்தீர், பக்குவப்படுத்தி வழி நடத்தினீர். அனைத்திற்குமாய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் பிள்ளைகளுக்கு நிறைந்த ஆசீர்வாதத்தை தொடர்ந்து நீர் வழங்கியருள வேண்டுமாய் தாழ்பணிந்து நாங்கள் மன்றாடுகின்றோம். அன்பு இறைவா, சிறப்பாக தகப்பனே, இந்த இரவை உம் திவ்ய கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். எத்தனையோ இடங்களில் அடிப்படை தேவை கூட இல்லாமல், வசதி இல்லாமல் அல்லலுறுகின்ற மக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாட்களில் மழையின் தாக்கத்தை நீர் பார்ப்பீர் ஆண்டவரே. விவசாயிகள் படுகின்ற வேதனையை உணர்வீர் ஆண்டவரே. இந்த நாட்களில் பருவமழை பெய்கின்ற நாட்களில் பெய்யாமல் இந்த நாட்களில் ஏன் பெய்கிறது, எவ்வாறு பெய்கிறது என்று கூட எங்களால் யூகித்து பார்க்க இயலாது. ஆனால் அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் அச்சாரமுமாய் அனைத்து உயிர்களுக்கும் ஊற்றும் உயிருமாய் இருக்கின்ற உமக்கு எல்லாமே தெரியும். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எனவே இந்த உலகத்தில் ஒரு உயிர் பிறக்கிறது என்றால், புதிய ஒரு செடி வளர்கிறது என்றால், புதிய ஒரு விதை மொட்டாக மிக அரும்பு விடுகிறது என்றால் அனைத்தும் உமது செயலால் மட்டுமே.
அன்பு தகப்பனே, அதனை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். எனவே இந்த காலத்தில் இந்த நாட்களிலே ஏன் மழை பெய்கிறது என்று நாங்கள் நினைப்பது கூட தவறு தகப்பனே. உம்மால் இயலாத காரியம் அனைத்தும் உம்மது சித்தத்தின்படி ஆகிறது என்ற மனநிலையோடு முதலில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தந்து எங்களை வழிநடத்துவீராக. தகப்பனே, உமது அருள் பிரசன்னத்தை நாடி தேடி ஓடி இதோ இந்த இரவு வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். பல்வேறு விதமான போராட்டங்களோடு தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த இரவு நேரத்திலே மன அமைதியை கொடுத்தருளும் ராஜா. உமது ஆசீர்வாதத்திற்காக ஏங்கி கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் இந்த நேரத்தில் முழு விடுதலையை, வெற்றியை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். இரவு வேளையில நித்திரைக்கு செல்ல இருக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும், ஓய்விற்காக தயாரித்து கொண்டிருக்கின்ற அனைத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது திருவுளத்தின்படி எந்த விதமான விஷப்பூச்சிகளுக்கும் பயங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் அஞ்சாதவாறு, எந்த கெட்ட கனவுகளுக்கும் உட்படாதவாறு நல்ல முறையில் துயில் கொண்டு காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக மாட்சியுடன் புதிய தெம்புடன் எழுகின்ற மகனாக மகளாக இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசிர்வதித்து எழ வேண்டுமாய் நீர் எங்களுக்கு உமது கருணையை மழையென பொழிந்து உமது இரக்கத்தை எங்கள் மீது பாய்வித்து வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்தின் கீழ் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த இரவு வேளையிலே நீர் எங்களை சந்திக்க வர இருப்பதற்காக நன்றி கூறி சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.